இஸ்லாமியர்களின் 5 முக்கிய கடமைகளில் ரமலான் நோன்பு கடைபிடிப்பதும் ஒன்றாகும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ரமலான் நோன்பை இஸ்லாமியர்கள் கடந்த மார்ச் 12 தேதி முதல் கடைபிடித்து வந்தனர். 30 நாட்கள் நோன்பின் இறுதியில் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படும். ரமலான் மாதத்தின் முதல் பிறையின் அடிப்படையில் நோன்பு தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும். அதேபோல் ரமலான் குறித்த அறிவிப்பும் வெளியிடப்படும். இந்நிலையில் இன்று பிறை எதுவும் தென்படாததால் நாளை மறுதினம் ஏப்ரல் 11 தமிழகத்தில் ரமலான் பண்டிகை கொண்டாடப்படும் என்று தலைமை காஜி அறிவித்துள்ளார்.
இந்தியாவில் இயங்கும் ஆப்பிள் நிறுவன தொழிற்சாலைகளில் பணியாற்றி வரும் ஊழியர்களுக்காக சுமார் 78,000 வீடுகளை கட்டும் திட்டத்தை ஆப்பிள் முன்னெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஊழியர்களின் வாழ்வினை மேம்படுத்தும் நோக்கில் ஆப்பிள் இதனை திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு மார்ச் 2025 வாக்கில் இந்த வீடுகளின் கட்டுமான பணி நிறைவடையும் என தெரிகிறது. கடந்த சில ஆண்டுகளாக தேசிய அளவில் வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றியது ஆப்பிள். அந்த வகையில் சுமார் 1.5 லட்சம் வேலைவாய்ப்பு நேரடியாக கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்நிலையில் ஊழியர்களின் நலனில் கவனம் செலுத்தும் வகையில் வீடு கட்டும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தனியார் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில் இதுகுறித்து தகவல் வெளியாகியுள்ளது. சீனா மற்றும் வியட்நாமில் இதே போன்ற திட்டத்தை ஆப்பிள் வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளது. இந்தியாவில் செயல்பட்டு வரும் ஆப்பிள் நிறுவன தொழிற்சாலைகளில் மிகப் பெரியதாக சென்னையில் உள்ள பாக்ஸ்கான் தொழிற்சாலை உள்ளது. அதன் காரணமாக தமிழகத்தில் சுமார் 58,000 வீடுகள் அமைய வாய்ப்புள்ளதாக தகவல். தமிழகத்தின் சிப்காட், டாடா குழுமம், எஸ்பிஆர் இந்தியா போன்ற குழுக்களின் பங்களிப்பும் இதில் அடங்கியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசு, தனியார் தொழில் அதிபர்களின் பங்களிப்பும் இதில் உள்ளதாக தகவல். அடுத்த ஆண்டுக்குள் கட்டுமான பணியை நிறைவு செய்யும் வகையில் இந்த உதவிகள் பெறப்படுகின்றன. இந்த வீடுகளை ஒதுக்கீடு செய்வதில் மகளிருக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் என தெரிகிறது. தொலைதூரத்தில் இருந்து பயணம் செய்து வந்து பணியாற்றும் பெண் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இது அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வயது மூப்பின் காரணமாக ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக ஆர்.எம். வீரப்பன் சென்னை 1000 விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கடந்த சில தினங்களுக்கு முன்பு அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை பகல் அவர் காலமானார். அவருக்கு வயது 98. அவருக்கு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், திரை உலகினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் மூத்த திராவிட அரசியல் தலைவர்களில் ஆர்.எம். வீரப்பன் முக்கியமானவர்.
மறைந்த முன்னாள் முதல்வர் MGR ஆட்சிக் காலத்தில் அவரது அமைச்சரவையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தவர். அதேபோல் மறைந்த முதல்வர்களான ஜானகி மற்றும் ஜெயலலிதா ஆகியோரது அமைச்சரவைகளிலும் அமைச்சராக இருந்தவர் RM Veerappan. அதிமுகவில் இருந்தாலும் திமுக தலைவரான கருணாநிதி மற்றும் திமுகவைச் சேர்ந்த தலைவர்கள் உடனும் நட்பில் இருந்தவர். திரைத்துறையில் MGRக்கு வலதுகரமாக இருந்த RM Veerappan MGRஇன் சத்யா மூவிஸ் நிறுவனத்தை திறம்பட நிர்வகித்து தமிழ் திரையுலகுக்கு ரிக்ஷாகாரன் முதல் பாட்ஷா வரை பல்வேறு வெற்றி படங்களை தந்த சிறந்த தயாரிப்பாளராகவும் அவர் திகழ்ந்தார். அத்துடன் அவரது தமிழ் பற்று காரணமாக சென்னை கம்பன் கழகத்துக்கும் தலைவராக பொறுப்பேற்று இலக்கியத்துறையிலும் தனது தடத்தை பதித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் 4 பிராந்தியங்கள் உள்ளன. தமிழகத்தையுதட்டி புதுச்சேரி, காரைக்காலும், ஆந்திரத்தையுதட்டி ஏனாமும், கேரளத்தையுதட்டி மாஹியும் அமைந்துள்ளன. இதையுதட்டி புதுச்சேரி மீன்வளத்துறை சார்பு செயலர் புனிதமரி வெளியிட்ட உத்தரவு இந்திய அரசின் மீன்வள அமைச்சகத்தின் துணை ஆணையர் உத்தரவுப்படி மீன்வளங்களை பாதுகாத்திட கடந்த ஆண்டுகளில் நடைமுறைப்படுத்தியது போல் வரும் ஏப்ரல் 15 ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை 61 நாட்கள் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாமில் மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருக்கும். இதைப்போன்று மாஹே பகுதியில் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் நாள் முதல் ஜூலை 31 நாள் வரை 61 நாட்களும் பாரம்பரிய மீன்பிடி படகுகளான கட்டுமரம், நாட்டு படகுகளைத் தவிர அனைத்து வகை படகுகள் கொண்டு குறிப்பாக இழுவலை கொண்டு விசைப்படகில் மீன்பிடிப்பது தடை செய்யப்படுகின்றது. இவ்வுத்தரவால் ஏப்ரல் 15 முதல் புதுச்சேரி, காரைக்காலில் இருந்து பல ஆயிரக்கணக்கான படகுகளில் மீன்பிடிக்கச் செல்லும் 15,000 மீனவர்கள் கடலுக்கு செல்ல மாட்டார்கள். படகுகள் புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுகம் உள்ளிட்ட பகுதிகள், கடற்கரையோரங்களில் நிறுத்திவிடுவர். குறிப்பாக மீனவர்கள் வலைகள் மற்றும் படகுகளை சீரமைப்பது உள்ளிட்ட பணிகளில் ஈடுபடத் தொடங்குவர். மீன்பிடித் தடைக்காலம் அமலுக்கு வந்தவுடன் புதுச்சேரியில் மீன்களின் விலையும் உயரத் தொடங்கும்.
தற்போது கோடை வெயில் வாட்டி வதைப்பதால் ஏசி உள்ளிட்டவற்றின் பயன்பாடு அதிகரித்து மின் நுகர்வும் உயர்ந்து வருகிறது. தேவை அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்தில் மின் தேவை தொடர்ந்து புதிய உச்சம் தொட்டுள்ளது என்று மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மின் தேவை 20,000 மெகாவாட் மைல்கல்லை கடந்து நேற்று ஏப்ரல் 8ஆம் தேதி மாலை 3:30 மணி முதல் 4 மணி வரை 20,125 மெகாவாட் உச்சபட்ச தேவை பதிவாகியுள்ளது. 3 நாள்களுக்கு முன்பு ஏப்ரல் 5ஆம் தேதி மாலை உச்சபட்ச தேவை 19,580 மெகாவாட் என பதிவாகியிருந்தது.
புகழ்பெற்ற ஜப்பானிய இயக்குனர் யாவோ மியாசாகி இயக்கத்தில் வெளியாகி வரவேற்பை பெற்ற படம் The Boy and the Heron, The Boy and the Heron சிறந்த அனிமேஷன் படத்துக்கான ஆஸ்கர் விருதை இந்த ஆண்டு வென்ற இந்த படம் யாவோ மியாசாகியின் ஹேயாவோ மியஜாக்கி 12வது திரைப்படம் ஆகும். இவர் இயக்கும் அனிமேஷன் படங்களுக்கு உலகம் முழுவதும் தனி ரசிகர் பட்டாளம் உண்டு. இதுதான் அவரது கடைசி படம் என்று கூறப்படுகிறது. இந்த படம் மற்ற நாடுகளில் கடந்த வருடம் ஜூலை மாதம் வெளியாகி வரவேற்பை பெற்றாலும் இந்தியாவில் வெளியாகவில்லை. இந்நிலையில் 9 மாதங்களுக்குப் பிறகு ஆங்கில சப்டைட்டிலுடன் இப்போது இந்தியாவில் வெளியாக இருக்கிறது. இதை வார்னர் பிரதர்ஸ் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் ரிலீஸ் தேதியை அறிவிக்கவில்லை.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 35 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6705 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 53,640 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 89 ரூபாயாக விற்கப்படுகின்றது.